உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினேழாம் வாரம் வியாழன். முதல் வாசகம் எரேமியா இயல் பதினெட்டு, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. அடையாளங்கள் அருங்குறிகள் வழி எரேமியாவுக்கு இறைவன் பாடம் புகட்டுகிறார் என்று முன்னர் கண்டோம். திங்கள் வாசகம் எரேமியா பதிமூன்று ஒன்று முதல் பதிமூன்று பதினொன்று முடிய. இன்றைய வாசகத்திலும் குயவன் பானை வனையும் நிகழ்ச்சியிலிருந்து இறைவன் எரேமியாவுக்கு பாடம் கற்பிக்கிறார். குயவனின் வேலை. பாண்டம் வனையும் குயவன் சக்கரத்தில் வேலை செய்வதை நாம் கண்டிருக்கிறோம். அவனுக்கு விருப்பமான அல்லது அவன் மனதிற்கொண்ட வடிவம் வரும் வரை அவன் அக்களிமண்ணையோ சக்கரத்தையோ விட்டு வைப்பதில்லை. திரும்ப திரும்ப சுற்றுகிறான். திரும்ப திரும்ப அக்களிமண் வடிவம் எடுக்கிறது. தனக்கு சரியாக தோன்றுகிறது. தான் திட்டமிட்டபடி களிமண் வடிவம் எடுத்துள்ளது என்று அவன் எண்ணும் வரையில் அக்களிமண் படும் பாட்டை நாம் அறிவோம். குயவன் கையில் அகப்பட்ட களிமண் போல என்பது பழமொழியாகிவிட்டது. ஏன் இவ்வளவு வேலை, இவ்வளவு உழைப்பு? தன் விருப்பத்திற்கேற்ப பாண்டம் அமைய வேண்டும் என்பதற்கே. குயவனுக்கு களிமண் ஈடாகுமோ? கைவேலை தன் கைவினைஞனை நோக்கி நீர் என்னை உருவாக்கவில்லை என்று கூறலாமா? வனையப்பட்டது தன்னை வனைந்தவனை நோக்கி உமக்கு அறிவில்லை என்று சொல்லலாமோ? எசாயா இருபத்தி ஒன்பது பதினாறு. களிமண்ணோ உருவமோ குயவன் விருப்பத்திற்கு கீழ்ப்பட்டு நடப்பதுதானே நியதி. இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி. இது படிப்பிக்கும் பாடமோ மிக உயர்ந்தது. இதையே கடவுள் எரேமியாவுக்கு அவர் வழி நமக்கு உணர்த்துகிறார். இறைவனின் வேலை.
வான்வெளியை மதிநுட்பத்தால் உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். கடல் மீது மண்ணகத்தை விரித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். பெருஞ்சுடர்களை உருவாக்கியவருக்கு நன்றி செலுத்துங்கள். திருப்பாடல் நூற்று முப்பத்தி ஆறு ஐந்து ஆறு. அவரது கட்டளையின்படி எல்லாம் படைக்கப்பட்டன. அவரே அவற்றை என்றென்றும் நிலைபெற செய்தார். திருப்பாடல் நூற்று நாற்பத்தி எட்டு ஐந்து ஆறு. இதே கடவுள் மனிதரையும் படைத்தார். எனினும் மனிதர் மட்டுமே அவர் கட்டளையை மீறுகின்றனர். தன் திட்டத்தை எதிர்த்து நிற்போரை பார்த்து தன்னை உருவாக்கியவரை எதிர்த்து வழக்காடுபவனுக்கு ஐயோ கேடு. பானை ஓடுகளில் அவனும் ஒரு ஓடை. களிமண் குயவனிடம் நீ என்னை கொண்டு என்ன செய்கிறாய் என்றும், அவன் வனைந்தது அவனிடம் உனக்கு கைத்திறனே இல்லை என்றும் கூறுவதுண்டோ? எசாயா நாற்பத்தி ஐந்து ஒன்பது என்று இறைவன் கேட்பது நம் காதுகளில் விழுகின்றதா? ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். திருப்பாடல் எட்டு ஐந்து என்று திருப்பாடல் ஆசிரியர் இறைவனை புகழ்கிறார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு. ஆயினும் மனிதர் தம் பாவங்களால் இறைச்சாயலை இழக்கும்போது இறைவன் அவர்களை கேட்டுக்கோ அழிவுக்கோ விட்டுவிடுவது இல்லை. குயவன் களிமண்ணுக்கு மீண்டும் மீண்டும் தாம் விரும்பும் சாயலை கொடுக்க முயல்வது போல இறைவனும் செய்கிறார். இஸ்ராயல் வீடே, இதோ குயவன் கையில் மண் எப்படியோ அப்படியே நம் கையில் நீங்கள் இருக்கிறீர்கள். பதினெட்டு ஆறு என்பது இந்நிலையிலே சுட்டுகிறது. களிமண்ணை போன்று நாமும் குயவனாகிய இறைவன் கையில் நம்மை விட்டு விடுவோமா? உமது திருவுளம் எனது பாக்கியம் என்று நாம் சொல்வோமா? இறைவன் நம்மை கண்டித்து திருத்துவதெல்லாம் நமது நன்மைக்கே என்று உணர்வோமா? திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள்.
எபிரேயர் பனிரெண்டு ஏழு. நம்மை துன்ப துயரங்களால் கண்டித்து திருத்துவது கடவுள் உரிமை. அக்கண்டிப்பை மகிழ்ச்சியோடு ஏற்பது நமது கடமை என்றும், அவர் கண்டிக்கும் போது தளர்ந்து போகாதே. தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கிறார். ஆண்டவர் தம் ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். எபிரேயர் பனிரெண்டு ஐந்து ஆறு என்பது உண்மையன்றோ? இரண்டாம் வாசகம். நற்செய்தி இறை வாக்கியங்கள் இயல் பதிமூன்று நாற்பத்தி நான்கு ஐம்பத்தி ரெண்டு. மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இயேசுவின் பல அறிவுரைகளை தொகுத்து தருகிறது. எட்டு உவமைகள் வழி இயேசு விண்ணரசு பற்றி இங்கு விளக்கம் தருகிறார். இன்றைய நற்செய்தி விண்ணரசை பற்றிய மூன்று உவமைகள் புதையல், முத்து, மீன் வலை எடுத்து கூறுகிறது. முதலிரண்டும் ஒரே பாணியில் விண்ணரசின் உயர்தன்மை பற்றியும், மூன்றாவது விண்ணரசுக்கு உரிமையாளர் உரிமையில்லார் பற்றியும் விளக்கம் தருகின்றன. விண்ணரசு ஓர் அரிய சொத்து. விண்ணரசு என்பது நாம் நம் வாழ்வின் முடிவில் எதிர்பார்க்கும் ஓர் இறுதி பரிசு அன்று. மாறாக இவ்வுலகிலேயே இயேசுவை அவருடைய மதிப்பீடுகளை பின்பற்றி நடப்போர் பெரும் பேறு ஆகும். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது. மத்தேயு நான்கு பதினேழு என்ற இயேசு தம்மிலே இவ்விண்ணரசு வெளிப்படுவதையே இச்சொற்கள் வழி வெளிப்படுத்துகின்றார். இயேசுவில் ஆண்டவர் தரும் ஆண்டை கண்டவர்கள் லூக்கா நான்கு பதினெட்டு பத்தொன்பது, நற்செய்தி அறிவிக்கப்படுவதை கேட்டவர்கள் ஏழு பதினெட்டு இருபத்தி மூன்று, உடனே யாவற்றையும் துறந்து அவரை பின்தொடர்ந்தனர் ஐந்து பதினொன்று. இன்று அவரது நற்செய்தியை கால சூழல்கள் வழி, ஏழை எளியோர் வழி, மறையுரைகள் வழி கேள்வியுறும் நாமும் நமக்குள்ள எல்லாம் விற்று அந்நற்செய்தியை விண்ணரசை பற்றி கொள்ள முயற்சிக்கிறோமா?
விண்ணரசின் வெளிப்பாடுகளை புதுமைகளில் அன்று புரட்சிகளில் காண வேண்டும். எட்டாத வானத்தில் அன்று ஏழை எளியவரில் காண வேண்டும். உயர்ந்த சிந்தனைகளில் அன்று உண்டியற்றோருக்கு உணவளிக்கும் முயற்சிகளிலே காண வேண்டும். இவ்வாறு அன்றாட சூழல்களிலே எங்கெல்லாம் அநீதிக்கு எதிராக போர்க்கொடி எழுப்பப்படுகிறதோ அங்கெல்லாம் விண்ணரசை கண்டு அதில் எல்லாரும் ஓரினம், எல்லாரும் ஓர்குணம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் ஓர்குலம் என்று ஏற்பதே விலை உயர்ந்த முத்தை கண்டுபிடிப்பதற்கு ஒப்பாகும். நம் வாழ்விலே இவ்விலை உயர்ந்த முத்தை கண்டுபிடித்து மகிழ்வோமா? விண்ணரசு என்பது ஒரு கொள்கையோ சிந்தனையோ எண்ணமோ அன்று. மாறாக உயிருள்ள ஆட்கள் முழு உயிர் வாழ ஏங்கி நிற்கும் மனிதர்கள் என்பதை உணர்ந்து மனித சமுதாயம் ஒற்றுமைக்கும் மேம்பாட்டுக்கும் உழைப்போமா? இதுதான் தனக்குள்ளதெல்லாம் விற்று அதை வாங்கிக் கொள்தல் என்பதன் பொருள் ஆகும். விண்ணரசின் உரிமையாளர் இயேசுவில் வெளிப்பட்ட விண்ணரசு ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்குவதில், எளியோருக்கு நற்செய்தி அறிவிப்பதில் தொடர வேண்டும். இவையே விண்ணரசுக்குரிய செயல்களாகும். நம்மில் இச்செயல்கள் தொடர்ந்து நடைபெறும்போது நாம் நல்ல மீன்களுக்கு ஒப்பாவோம். பதிமூன்று நாற்பத்தி எட்டு. இறைவனை அவர் தம் மகிழ்ச்சியையும் அமைதியையும் இவ்வுலகில் பெறுவோம். மறு உலகிலும் இவை நம்மை தொடரும். மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுக்குள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள். மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் இதை செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது என்ற சொற்கள் நம் செவியில் நாதமாய் ஒலிக்கும். ஆம், விண்ணரசை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டுமா? நீதிமான்கள் குழுவில் நாம் இடம்பெற வேண்டாமா? இன்றே அவ்விண்ணரசு விடும் சவால்களை ஏற்போம். விண்ணரசுக்கு உரிமை அளிக்கும் அன்பு செயல்கள், நீதியை நிலைநாட்டும் செயல்கள் முதலியவற்றில் ஈடுபடுவோம். விண்ணரசு என்பது ஒரு வருங்கால எதிர்பார்ப்பு அன்று, மாறாக அன்றாட வாழ்விலே கிறிஸ்துவின் மதிப்பீடுகளுக்கு ஏற்ப நம் வாழ்க்கையை அமைத்தல் ஆகும். இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது. மத்தேயு பனிரெண்டு இருபத்தி எட்டு என்பது நமக்கு ஓர் அழைப்பு. அதே வேளையிலே நமக்கு ஒரு சவால் என்பதை உணர்வோமா?
உணர்வோம், அருள் பெறுவோம். இத்திருப்பலியில் ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.